பண்டைய சாஸ்திர ஐதீகத்தின்படி திருநாட்டியத்தாங்குடி கிராமத்தில் ஸ்ரீ இறைவன் ஸ்ரீ இறைவி வடிவில் குழந்தைகள் உழவன் உழத்தியாக மாறி நெல் நாற்றுகளுடன் ஊர்வலமாக வந்து ஸ்ரீ மாணிக்கவண்ணர் சுவாமி ஆலய வயலில் நெல் நாற்றாங்களை நடவு செய்யும் பாரம்பரிய நடவு திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழிக்கு ஏற்ப பாரம்பரிய ஆகம ஐதீக வழக்கப்படி இறைவன் இறைவு நெல் நடவு செய்த இடமாக போற்றப்படும் திருவாரூர் மாவட்டம் திருநாட்டியத்தான்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மாணிக்கவண்ணர் ஆலயத்தின் ஈசானிய மூலையில் நடவு திருவிழா ஆண்டுதோறும் ஆடி கேட்டை நட்சத்திரத்தில் நடைபெறுவது ஐதீகம். ஆடி கேட்டை நட்சத்திரம் நாளான இன்று ஸ்ரீ மாணிக்கவண்ணர் அம்பாள், ஸ்ரீ மங்களாம்பிகை ஆகியோருக்கு காலை சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் மகாதீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ மாணிக்கவண்ணர் சந்நிதியில் இருந்து நெல் நாற்றாங்களை வைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் மூலஸ்தான சன்னதியிலிருந்து ஸ்ரீ இறைவன் ஸ்ரீ இறைவி வடிவில் உருவெடுத்த சிறு குழந்தைகள் உழவன் உழத்தியாக மாறி பூஜிக்கப்பட்ட நெல் நாற்றாங்களுடன் ஆலய பிரகாரத்தினை வலம் வந்தனர். பின்னர் ஸ்ரீ மாணிக்கவண்ணர், ஸ்ரீ மங்களாம்பிகை, ஸ்ரீ அம்மன் உற்சவ மூர்த்திக்கு சிறப்பு வழிபாடு மகாதீபாராதனை காட்சி விமர்சையாக நடைபெற்றது. அப்போது நடவு திருவிழாவிற்கான பதியங்களை பாடி அபிநயத்துடன் நாட்டியம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுடன் உழவன் உழத்தியாக மாறிய குழந்தைகள் கையில் ஏர்கலப்பை மற்றும் நெல் நாற்றாங்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து ஆலயத்தின் ஈசானிய மூலையில் அமைந்துள்ள வயலை வந்தடைந்தனர். அப்போது நடவு திருவிழா நடைபெறும் வயலில் ஆலயத்திலிருந்து கடங்களில் பூஜித்து கொண்டுவரப்பட்ட தீர்த்தத்தை ஊற்றி இறைவன் இறைவி வடிவில் உழவன் உழத்தியாக வேடம் திரித்து வந்த குழந்தைகள் வயலில் இறங்கி தான் கொண்டு வந்த நெல் நாற்றங்களை நடவு செய்து நடவு திருவிழாவினை தொடங்கி வைத்தனர். அப்போது அங்கு திரண்டிருந்த திரளான விவசாய பெருமக்கள், பக்தர்கள் வயலில் நெல் நாற்றாங்களை பக்தியுடன் நடவு செய்து நடவு திருவிழாவினை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். அப்போது நட்டது போதும், இனி நாளை நடலாம் என பதியங்களை பாடி உழவன் உழத்தியாக வந்த குழந்தைகள் இறைவன் அழைத்து சென்று ஐதீக பதியங்களை பாடி வழிபாடு நடத்தப்பட்டது. இந்த ஐதீக நடவு திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
இறைவனை சுமக்கின்ற சீர்பாகங்கள் வசந்த மண்டபத்திற்கு வருமா?
சாமி தரிசனம் வணக்கம். ஆங்காங்கு பக்தர்கள் மெய்யன்பர்கள் தவறாக கலந்து கொண்டு ஆடிக்கட்ட நடவு திருவிழாவை கண்டுகளிக்க வாருங்கள். உங்களை அன்போடு வரவேற்கின்றது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, குவளை கண்ணி குரன் காண்க, அவலம் தானும் உடனே காண்க.
திருநாட்டியத்தான்குடி திருத்தலத்திலே உரைகின்ற எம்பெருமாட்டி மலர்மங்கை அம்முடனாய மாணிக்க வண்ணப் பெருமான் உழவு தொழிலுடைய சிறப்பினை உலகத்திற்கு எடுத்துக்காட்டவும் இந்த விவசாயத்தினுடைய இன்றியமையாத தன்மையினை கருணையினாலே உலக உயிர்கள் அத்தனைக்கும் படியளக்கக்கூடிய பரமனாகிய மாணிக்க வண்ணப்பெருமான் எல்லா உயிர்களும் பசு பிணியிலே இருந்து விடுபட்டு இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்கின்ற வகையிலே பசி பிணி இல்லாமல் வாழ வகை செய்கின்ற அருளை சுரக்கும் விதமாக என்றால் இரு பொருள் உண்டு. ஒரு பொருள் வீடு வேறு, இன்னொரு பொருள் உண்ணும் உணவில் உணரும் ஒருவனை பண்ணும் மறைகள். அமர்ந்தரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
முழவை செய்து இருப்பேனோ சிவனடியே சிந்திக்க பெற்றே நானே. வாயானை மனத்தானை மனத்தில் நின்ற கருத்தானை நம்பி ஆரூர் பெருமான் வருகை, நம்பி ஆரூர் பெருமான் வருகை. சைவ முதல் திருத்தொண்டர் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூர் பெருமான் வரார் வரார் வரார். சைவ முதல் திருத்தொண்டர் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூர் பெருமான் வருகை. அளித்த திருவாளர் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவார். தம்பிருச்சேவடிகள் போற்றி போற்றி.
தம்பிரான் தோழர் நம்பி ஆரூர் பெருமான் வருகின்றார், வருகின்றார்.
சிவபெருமான் தன்னுடைய தோழனாகிய நம்பியாரூரர் பெருமானிடத்திலே விளையாடுகின்ற.
மலர்மங்கை அம்மனுடனாய மாணிக்க வண்ணப் பெருமான் மலர்கள் போற்றி போற்றி.